கல் போட்டது இலை கல் அவ்வளோ தாழ்ந்து போச்சு. ஆனால் இப்போ மழை பெய்து போய் போய் பார்ப்போம். எங்களோட ஃபேமிலியின் இடங்கள் பரவாயில்லை, நல்ல சேஃப்டியாக இருக்குது பாருங்க.
கொஞ்சம் பத்திருக்கு போல இருக்கு.
ஓ இப்போ தான் ஒன்று இன்றைக்கு கொஞ்சம் மழை இல்லாதபடியே அந்த இடத்துக்கு
இல்ல அந்த அவங்க வந்து அந்த இது பயந்து கொண்டு போறாங்க அந்த ஒரு ஒரு இடமா பார்த்து வந்து. ஓ
கையால் ஒரு கட்டுமான ஒன்று செய்யுது. ஆனால் போட் வேலை வேலை போகிறோம். இப்படி லைஸாக கையால் இல்லை. ஆ செத்துடுதோ தண்ணியில் ஏன்னா கீழே இருந்தது குஞ்சு கோழிகள் தடி.
ரெண்டு மூணு கோழி செத்துட்டு.
மழை பெய்த தண்ணி தான் இப்படி நிற்குதா? மழை இல்லாமல்.
பிடிச்சி ஆக்களை ஏற்றினாமண்ணா ஆக்களை நாய்க்குட்டி எல்லாரையும் என்னன்னு சொன்னா இடுப்பளவில் வெள்ளம்.
ஓ
அவங்களோட வீட்டுல 5 பாம்பு வந்து மொத்தத்தில் அந்த வெள்ளத்தோட.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பிரகிதன்.
நான் ஜாது.
நண்டிலான்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இப்போ பல்ல பல்ல நிற்கிறோமே.
ஓ இப்போதான் வந்து ஆக்கள் கொஞ்சம் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கு. மழையெல்லாம் வந்து ஓஞ்சி
மழையில் கொஞ்சம் ஓஞ்சி இருக்குது, மெல்லிசாக காற்றடிக்குது, நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது, நல்ல ஒரு குளிர்மையாக இருக்குது.
மெல்லிசா காத்தடிக்கு. ஓ நல்ல கிளைமேட் இருக்கும். எப்படி சொல்ல நூரெலியால கொஞ்சம் கண்டிப்பாக.
நுவரெலியாலேருந்து பாத்தியா நான் சொல்கிறேன்,
ஓ நுவரெலியால கண்டிப்பாக என்ன சொல்ல நல்ல ஒரு கிளைமேட் ஆகணும். என்ன மழை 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 இல்லை, மப்பு, கொஞ்சம் லைட்டான காற்று.
நல்ல குளிர்மையாக இருக்குது. என்ன
ஓ நல்ல குளுமையாக இருக்குது. ஃபேன் போட தேவையில்லை.
மழை கொஞ்சம் எங்களுக்கு விட்டு தந்துருக்குது. ஆனாலும் அந்த இயற்கை அனர்த்தங்கள் வந்து இருக்குதுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்களே. என்ன வேணும் இன்றைக்கு நாளைக்கெல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ ஓ
ஆனால் பார்த்தால் மழை அண்டு இல்லை பெருசாக, மெல்லிசாக காற்றடிக்குது. ஆனால் மழையை பெய்து நல்ல ஈரமாக இருக்கிறபடியாக நல்ல ஒரு குளிர்மை வந்து கொண்டே இருக்குது.
ம் ஓ
அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு நாள் தொடர்ந்து போக போகிறோம். இன்றைக்கு அதுதான் ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறோமே. என்ன முக்கியமாக நிறைய இடங்களை போய் நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோமே.
ஓ இன்றைக்கு மழை விட்டால வந்து முக்கியமான இடங்களுக்கு போக போகிறோம்.
என்ன
ஆமாம்,
ம்
தம்பி என்ன ஒன்று கதைக்கானிக்கிறீங்க?
தம்பி
எப்படி இருக்கு இந்த இந்த இடங்கள்?
இடம் எல்லாம் ஓகே, சூப்பராக இருக்கு. என்ன கொஞ்சம் மழை காலம் தானே, அதில் கொஞ்சம் சுற்றி பார்க்குற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
மழை காலம் தானே. ஆனால் உங்களோட இடம் நிறைய சிக்கலாக இருக்குது அங்கே எல்லாமே.
ஓ வட்டிக்குள்ள கொஞ்சம் கடும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்டிகுலரில் அந்த ஆற்று வெள்ளங்கள் எல்லாம் மறையக்க அதில் இருந்து வந்து நிறைய மிருகங்கள் எல்லாம் வந்துட்டு உள்ளுக்கும்.
ம்
யானையெல்லாம் வந்துட்டான் ஊருக்கு.
ஆமாம்,
நான் பர்டிகுலரில் முதலே கட்டி முதல்ல வந்துட்டான் தண்ணியோட பார்த்தா யானையும் வந்துட்டான் ஊருக்கு.
ஓ யானை முதல்ல எல்லாம் கட்டி போட்டு கிடக்குது.
நாளை யானை நிற்குதான். மற்ற பாம்பு விஷப்பாம்புகள் எல்லாம் வந்துட்டான் உள்ளுக்கு.
ம்
பெரிய பெரிய அந்த விஷப்பாம்புலாம்.
ஓ அந்த எங்களோட வந்துட்டா வசந்தாமன் கொஞ்சம் பிறந்த அவங்களோட வெள்ளத்தோட வந்து அவங்களோட வீட்டுக்குள்ள வளவுக்கு வந்து 5 விசர்ப்பாம்பம்.
ஓ ஓ விஷப்பாம்பு
அதுவும் 1ல 2ல 3ல 5 பாம்பு.
கடிச்சா அப்போ கடிச்சா விசர்றான்.
ஓ விசர் பாம்பு, 3 விசர் பாம்பு, அடுத்து என்ன ஒரு அந்த கோடாலி பாம்பா.
ஆ
அப்புறம் என்ன முக்கியமான
கடிச்சா பாம்புகள் வந்திருக்கு. நான் பாம்பு அந்த பாம்பு நிறைய பாம்புகள் வந்துருக்குதாம்.
ஓ ஓ ஓ
ஸோ அப்போ இந்த நேரங்களில் பார்க்குறீங்க வந்து நிறைய எச்சரிக்கையாக இருங்களேன் உங்களை உறவுகள்.
அதை விட வந்து இப்போ அந்த வயல்களுக்கு அந்த பட்டங்கள் எல்லாம் வைத்த பட்டக்காலம் தானே.
ஓ
அப்போ அந்த கிணறெல்லாம் வந்து அப்படி நில மட்டத்தோடு இருக்குது. இப்போ அந்த பல்ல பல்லோட ஒரு கிணறு இருக்குது. அது நான் கூட வந்து கவனிக்கல, அப்படி அந்த நில மட்டத்தோடய அப்படியே இருக்குது. அந்த கிணறு இருக்குன்னே தெரியல. அதில் வந்து
அங்கால வந்து அந்த ரோட்டெல்லாம் மூடி இப்படி தண்ணி நிற்குதப்பா உங்களையோ இவ்வளோ தண்ணி நிற்குதுண்டாக்க பாருங்க அப்படி என்ன.
பூரா நெஞ்சளவுல தண்ணி இருக்கு.
இந்த
அப்போ அதில் வந்து கிணறு வெள்ளது ஒன்றும் தெரியாது தெரிஞ்சா.
ஓ அந்த டிக்டாக்ல எல்லாம் வந்து போகிறாங்க மட்டிகளோட வந்து இப்படி அவங்க போகிற ரோட்டு தான் அதில் போட் செஞ்சு போகிறாங்க.
ஓ
போட்டில் எல்லாம் பாய் காட்டி கொண்டு திரியிறாங்க. அப்படி தண்ணி
பாய் காட்டி கொண்டு தெரியாங்க. அப்படி பார்க்க சரியான இதாக இருக்கு. நாங்கள் சிரிக்கிறோம் உண்மையில் அங்கே மேல் மக்கள் வந்து சரியான ஒரு கவலைக்குரிய கட்டமாக இருக்கு என்ன.
அதான்.
ஸோ அவர்களுக்காக நாங்கள் ப்ரே பண்ணிக்கொள்ளணும். அப்போ இந்த நாள் நாங்கள் போக போகிறோமே என்ன. அதுக்கு முன்னமாக நம்முடைய வீடியோ இப்போ புதுசாக யாராவது வருவீங்களா இருந்தால்
ஓ சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ
வீடியோவை பாருங்க.
பாருங்க, எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குமே என்ன சொல்லிக்கொண்டு நாங்கள் போவோமாப்பா என்ன.
பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. ஓகே
சரி வாங்க.
பாத்தீங்கன்னா சித்தி விட்ட ஒரு கிணறான தான் கிடக்கு போலக்கா.
கவர்மெண்ட் இது என்ன நடந்தது
இது தெரியா, இந்த இது மரம் இல்லை ஃப்ரெண்டு போல இருக்கு.
அப்படி இவ்வளோ அந்த மாதிரி பண்ண என்ன உள்ளுக்கு என்ன கொத கொதன்னு கிடக்கு, சுழியே விழுக்கா போய் விட கொத கொதான்னு கிடக்கு உள்ளுக்கு.
காலேஜ் வாங்க பாப்பா எவ்வளோ தூரம் போகணும் என்ன?
வேண்டாம், இதுக்கு கால் வச்ச அப்புறம் காலில் வடியா குளறி போட்டா
கல் எடுத்து போடுவேன். ஆனந்தான்
என்ன நடந்திருக்கு பா? அப்புறம் இப்படி எங்கே இது எங்கே வேறு கல் போட்டது இலை கால் அவ்வளோ தாழ்ந்து போட்டு. ஆமாம்
அவ்வளோ ஆல்பம் அந்த அழகா போறான் குடும்பம் இங்க
அவ்வளோ ஆர்வம் இல்லையா? ஆனால் இப்போ மழை பெய்து இப்போ கொஞ்ச நாளால் பார்த்தால்
பாருங்க
ஆமாம் நான் கொஞ்சம் பார்த்தா இப்போ பிஹெச் கொஞ்ச நாள் பார்க்க இப்போ பிஹெச்காரில் வருவாங்க.
மீண்டும் மீண்டும்
மழை பெஞ்சானே தண்ணி எல்லாம் கேட்டா அப்புறம் அடுத்த டைம் நுழம்பு.
அப்போதான் மாதிரி இப்ப ஃபைன் அடிக்கலாம். நான் வந்து என்ன இப்ப எல்லா இடமும் தான்.
இப்போ பயன் அடிக்கலாம் இல்லை, நாங்கள் ஒரு மழை பெஞ்சு ஒரு 2-3 நாள் கடையில் நாங்கள் இதை செய்ய வேண்டிய வந்துடும்.
அவைக்கு நாங்கள் திருப்ப ஃபைன் அடிப்போம்.
ப்ரோ வேணும் எனக்கு நுழம்பு மறு பக்கத்தால் வந்துடும், அப்புறம் அடுத்த பக்கம் மருத்தங்கள் வந்துடும்.
ஆனா இந்த மழை வெள்ளத்துக்கே அந்த ஸ்டைல் குறையல.
ஓ அது இந்த கண்ணாடியை
நான் போட்டு
வாலிப வயசு தானே
போட்டுக்காண்டா பாம்புல நின்றுட்டா புறம்பா காட்டுவான்.
சும்மா காட்டுவான்.
உடனே புரிம்பா காட்டும்.
அதான் சொல்லி போட்டு
அப்ப அவன் மூளையோட தானே.
மட்டத்தில் நின்றாலும் சூம் பண்ணி காட்டும். ஓ இந்த ஃபில்டர் இது.
ஃபில்டர்.
ஓ சரி, அப்போ நான் கைது இல்லாமல் பள்ளிக்கூடம் என்ன நாங்கள்
சரி ஓ நாங்கள் இரா குளம் போய் பார்ப்போம்.
போனாதான் இப்ப
போய் எங்களோட ஃபேமிலியின் இடங்கள் பரவாயில்லை, நல்ல சேஃப்டியாக இருக்குது பாருங்க. ரோட்டு பக்கத்தில் வீடு இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை, வெள்ள சிக்கல் வழி இல்லை. ஸோ பாருங்க இங்கே இதெல்லாம் குடிமை நேலுக்கிற ஃபுல்லாக வெள்ளம் ஃபுல்லெல்லாம் வந்து கிரவுண்டு காணிங்க ரோட்டில்.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருக்கு போல.
ஓ இப்போ தான் ஒன்று இன்றைக்கு கொஞ்சம் மழை இல்லாதபடியாக அந்த இடத்துக்கு வர வேண்டிய வரக்கூடிய மாதிரி கிடக்கு.
ஆத்தே ரோட்டை காணும்.
ஓ
இதுக்கெல்லாம் போடுறது
இதெல்லாம் போகிற ரோட்டான போயிடலாம் உனக்கு என்ன? இந்த ரோட்டால் போயிடலாம் உனக்கு. போனால் இப்போ சரி பிளாக் ஆயிரும். அங்கே போ, நேராக போய் போ. மழையால் சில இடங்கள் வந்து பிளாக் ஆயிருக்கா. இங்கே பாருங்க, வீட்டை பாருங்க, வீட்டுக்குள்ளே இவ்வளோ தண்ணி கேண்டா. இப்படி இப்படி தண்ணிண்டா சரியாண்ணா, எல்லாம் புள்ள தண்ணியாக இருக்கும் வீட்டுக்கு. அந்த வீட்டை பாருங்க.
இங்கே கடும் ஓவர் போல என்ன.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கால வந்து அந்த கொஞ்சம் உதவி திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க என்ன. இப்போ அவங்களும் இப்போ ஆமிக்காரர் வந்து அங்கே போகிறாங்க அந்த உதவி திட்டங்களுக்கு. அங்கே போகல, அங்கே பாதை இல்லை.
அங்கால போயிடும், பாதை இல்லை, போய் அதால் போயிடலாம், பிளாக் ஆயிடும்.
ம் ம் இல்லை, அந்த அவங்க வந்து அந்த இது பயஞ்சு கொண்டு போகிறாங்க அந்த ஒரு ஒரு இடமா பார்த்து வந்து. ஓ
சரி, இடத்துக்கு வந்து நாங்கள் வீட்டை போகிறாங்கன்னு போக முடியாது.
அந்த வீட்டை போகல போகலாம் கூட போட்டெலாம் போகணும்.
போகண்டா கட்டணம் தான் போகணும்.
ஓ வந்தா தம்பி நிற்கிறானோ?
தம்பி கட்டணத்தில் போகலாமே.
தம்பி நானும் வரையோ
நாங்களும் வெள்ளம் வீட்டுக்கு போகிற
ஏற்றி கொண்டு வந்தான் நூற்றி எல்லாம்.
தம்பி என்ன விட்ட போகணும்.
தம்பி என்ன தெரியுமா உங்களுக்கு?
தம்பி தற்காலிகம் செய்யப்பட்ட மூட்டை பாருங்க கையால்.
செஞ்சுக்கான பொடின்னு வந்து நல்லா தான் இருக்கு போட்டு.
எத்தனை பேர் போகலாம் தம்பியில்?
கதையை இங்கே கிட்ட ஒன்றும் செய்ய மாட்டோம்டா.
கொண்டா கிட்ட
இங்கே வா தஞ்சு வா.
இங்கே பாருங்க, பொடி கையால் ஒரு கட்டு மேலே ஒன்று செய்யுங்க. ஆனால் போட் மேய கிடக்க.
நல்லா கிடாது தென்னங்குத்தி தானே.
ஓ மேம் தென்னை குச்சி மிதக்கு வேணும்.
ஓ தம்பி டேய் இங்கே தள்ளி கொண்டாடா. ரெண்டு நாளாக போகுது.
கொஞ்சம் பயப்படுறான்.
வாரேன் வாரேண்ணா. இவ்வளோ நம்பி வரக்கூடாது, எல்லாம் தோஞ்சி வழியா சொல்லணும். ஃபோனில் டிஸ்பிளே போடும்.
போகலாம்.
நிற்க உங்களை அதில் வந்து சிக்கல் என்ன காட்டி வச்சுக்கான பெரிய. டேய் தம்பி டேய் பாவன் வரமாட்டியோ? டேய் கொடி துப்புரா பாவனுங்க போல பேச நிற்கிது. இது கடுமாட போடாது. நாங்கள் அதுக்காக போய் பார்ப்போம். அங்கேயும் ஒரு பாதம் இருக்கு தானே. அதுக்காக இப்போ என்ன சொன்னால் அதுக்குள்ளால போகலாம். இப்போ நம்பி போனாலும் வந்து சிக்கல் தாட்டு விட்டுருவான். நாங்கள் கொண்டு நடு நிற்க.
சுற்றி தண்ணி நிற்குது.
ஓ இது சிக்கல் இது. அங்கே போங்க. நாங்கள்
ஆ ஆ வேலை போகிறதா?
அங்கே ஒரு பாதம் இருக்கு, அப்படியே போய் திருப்பி.
ஆ சுற்றி போவோமா?
ஓ
போடல போடல, கை விழுத்து போடல முடியும். ஆக்கள் நான் கொடுக்கிறேன் போல. நீ வாரம் தண்ணியாக இருக்கு, போகலாமா? உங்க எல்லா இடம் ஜனமாக தான் கிடக்கா. ஆமிக்காரராங்க கொடுக்குறாங்க உனக்கு.
மக்கள் வந்து ஒரு சாமான்களை கேட்டு கொண்டிருக்கிறோம். அது தெரிஞ்ச ஆக்களுக்கு ஒவ்வொன்று தான் கொடுத்தோன்னு சொல்லி கொண்டிருக்காங்க.
சண்டை வந்து நல்லா நடக்கிறது.
சாமான் காணாது கொடுத்தோம். ஆனால் என்ன செய்யறது, இந்த நேரங்கள் நார்மலாக ஒவ்வொரு நாளும் மேலே போய் சாப்பிட்டு கொண்டு வந்தாங்களானே. இப்போ டக்குன்னு அகல கஷ்டம். இங்கே வீட்டுக்கு தண்ணியாக கிடக்கு. அவங்களோட
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த அதெல்லாம் வந்து ஈஸியாக தனியாக இருக்காது. இப்போ நான்
விசுவாசிகள் இடம்தான்.
இல்லை போகலாம்
ஓ
போகலாம்.
இதெல்லாம் போகிறோம்.
அது இது கிட்ட இல்லை, இதுவாங்க போகுது.
ஏ இதுக்கான போனால் வீட்டு கூட தான்
அது குளம் மாதிரி நிற்கிறது.
குளத்தை தாண்டி தான் போக முடியும். பாப்போம் இருக்கா?
அவ்வளோ உட்கார நாங்கள் வந்துருக்கிறோம். நாங்கள் ஆனால் இதுக்காக போகுது.
இல்ல, இதுக்கால போனாலும் பண்ண முடியல.
அப்பா அப்படி போகணுமே,
ஆ உதார போகுதுங்க.
அந்த இரவு போனீங்க தானே தெரியும்.
மறந்து ஓட்டமா?
ஆ
இதுக்கால போனா ஜீன்ஸ் எல்லாம்
அது அதோட குளமா நிற்கிது தண்ணி.
அதில் பண்ணல மேலே
ஓ
அதுல இல்ல.
அகல் இல்லையா? அகல் பொடியே நிற்கிறான் அங்கே பொடியும் போகிறான். இங்கே வா, முன்னாடி தான் பாரு. இங்கே இது என்ன மழை மழை பெய்த வெள்ளம் இல்லாட்டி கடை தண்ணியும் வந்து சே மழை தண்ணியா?
கிணத்துக்கு எந்த காலி ஊற்றினேன்
என்ன மழை பெய்தே இவ்வளோ வெள்ளம் வந்துருக்கு வேறு.
மழை
இது எப்போ வத்தும்? மழை இல்லாட்டி வத்திடும் வேறு.
இப்போ கொஞ்சம் மழை விட்டாலும் பத்திடும்.
2 நாளில் வத்திடும்.
உங்க அம்மா கூட நாங்க உங்க அம்மா கூட்டியனவா?
இறைக்குதோ?
இதான் முடி.
ஆ இதான் தெரியும். ஆண்டே மழையால் மழை வெள்ளத்தோட வீடெல்லாம் மாறுபட்டு அது இதுக்கால வந்து நாங்கள் இன்றைக்கு தண்ணியா பரவாயில்ல
இது தண்ணி.
இது பெண்டை இப்படியேத்தானே ஓடினாது.
ஒரு ஓடி என்ன ஓடினாண்டு இப்படி போட்டுதோ தண்ணி ஜால.
அங்கங்க கடல்ல வெட்டி விட்டுருக்கிறேன் மாம்.
ஆ
அதால வெட்டி பின்னால ரொம்ப
ஆ கொண்டு வாங்கடாக்கா. தண்ணி அங்கே நிற்குது என்ன?
பின்னால
ம் ஆளங்க போட்டார் வேலை போட்டார். ஆ அண்டே போன வேலை இப்போ எத்தனை நாள் வேலை இல்லை என்ன?
ரெண்டு எலெக்ஷன்ல இருந்தா
ஆ இங்கே வேறு தண்ணிங்க வீட்டை சுற்றி இவ்வளோ தண்ணிக்கா. இப்போ முதல்ல கூட தண்ணி இருக்கு வேறு.
ஓ கூட நின்று போன் எடுத்து ஃபுல்லா எங்களை படியோட நின்ற தண்ணி இப்ப 2 நாளா நின்ற.
ஆ
மத்திய கட்டோடு
ஆ
ஓ
வேணாம், பேக் தானே பாட்டிக்கு கிணத்த போய் பார்ப்போம்.
என்ன சரி சரி. ஆ அப்போ கிணத்துக்கு தண்ணி இல்லை எடுப்பியல் தண்ணி புற தண்ணி போடுமே என்ன?
கிணறு பாவிக்கல அது. ஓ கிணத்தோட நின்ற
வெள்ள
இப்போ கிட்ட போகிற பிரச்சனை இல்லை, கிணத்துக்கிட்ட போகிற பிரச்சனை இல்லை.
ஆ இல்ல
அங்கே போய்க்கா
அது பிரச்சனை.
இது
நீ ட்ரௌசர் என்ன அது புதைக்காதானே? அம்மா எங்கிட்ட சேர்ச்சுக்கு வராங்க விசுவாசியாகின்ற வீடு தான். அப்புறம் என்ன கையால் எல்லாம் போட தண்ணி பாலி. ஆ இங்கே தண்ணியே
இங்கே தண்ணி தொட்டி மாதிரி கிடக்கு.
இப்படி லேசாக கையால் எல்லாம் இந்த தண்ணியை நம்ம என்ன தண்ணி மழை தண்ணியே ரெண்டு இந்த புறமெல்லாம் போகுமோ?
ரெண்டு தானே
வெள்ளமும் போயிருக்கும்.
அப்போ அவ்வளோ மழை ரெண்டு வீட்டியா என்ட்டு அப்போ இங்கே பேர்
பாபு
முன் படியில நின்றது.
படியில் ரெண்டு தண்ணி எவ்வளோத்துக்கு? அப்போ உங்களுக்கு வெளியால் இறங்கலாம் இருப்பீங்களா? என்ன போலே ரெண்டு தான் இருப்பீங்க கூட உள்ளுக்கு காக்கப்பட்டு ரெண்டு அப்பா அப்படி இருந்து இங்கே இவ்வளோத்துக்கு நிற்கிது தண்ணியா?
வெள்ளம் கும்பம் கால் மட்டும் நிற்குது. பத்திட்டு போடுவேன் எவ்வளோ?
ஓ ஓடிட்டு கொஞ்சம் ஓடி.
இனி ஓரளவு.
ஆ
ஆனால் இந்த 29 ரெண்டுக்கு 29ஆம் தேதி ரெண்டாம் தேதி மட்டும் இப்படி தான் ஒரு கிளைமேட் நிற்குமான்னு சொல்லிக்கான் கொஞ்சம்.
அங்கே கடல் மாதிரி கிடக்குது.
அங்கால இதான் மழை பெய்த தண்ணி தானே, நெஞ்சாதான்
அங்கே கிடக்கு. நான் நின்ட்டேன்.
ஓ மழை தண்ணி, ஆட்டு தண்ணியில மழை.
ஆற்று தண்ணி அப்படி ஒன்றும் இல்லை தானே. மழை பெய்து தான் இவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்க. ஆனால் இங்கே பார்த்தாங்களும் மழை பெய்ய கொஞ்சம் பெய்த மழை தான் இருக்குது.
இங்கே மழைன்னு தெரியுது போல என்ன.
அப்படியே இந்த உடம்பு கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறபடியே வந்துட்டு தானே
அதான் போனது இதுல விட்டுட்டே இருக்கிறாங்க.
எப்போ வந்துடுது
இது 10 ஒரு மாதம் சொல்லி உங்களை தண்ணி ஓடினா தான் எங்களுக்கு தண்ணி வத்தும்.
இது. சே
அது? இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தாங்க
இது எங்கால ஓட போகுது தண்ணி? இப்படி இப்படி போகுமே.
வெட்டி விட்டுருக்கணுமா பாப்போம்.
ஆ
எவ்வளோ தூரம் உண்டு வெட்டுறது அப்போ?
அதுக்குள்ள இந்த மழை வந்தா சரி.
வாழை பெற்று வேலை பாட்டு பேர் அப்போ.
ஓ 2 கிழமை சரி.
ஆ கடவுள்
ரெண்டுக்கு இடையில ஒருக்கா செய்தவே ஆகும். சேர்ந்து அப்படியே மழை வந்துட்டு
கோழி கூட எல்லாம் தண்ணி போய்க்குது.
கோழி கூட தான் தண்ணி போய் தகரம் எல்லாம் பறந்துட்டு கோழிகள் எல்லாம் பலி.
கோழியெல்லாம் காணையில் உண்டு வெளியா வெளியா அணிக்குதா? ஆ
நாங்கள் இதை விடியலமா கோழிகள் எல்லாம் தண்ணியில நீந்தி கொண்டு
ஆ செத்துடுதோ தண்ணியில் என்ன கீழே இருந்தது குஞ்சு கோழிகள்
2-3 கோழி செத்துட்டு
அவங்க தடி கட்டி வச்சிருந்த
பெரிய.
தடிகடா.
தடியோட தண்ணி நின்றதான் அங்கே அந்த கால் வச்சு விழுந்துட்டு.
அப்படியா
என்ன மேலே நான் காற்று கட்டு வந்துட்டு.
மேலே கூரையெல்லாம் காற்று கொண்டு ஓட்டுது கோழி கூடு கூரையெல்லாம். ஆஹா
ஐயோ
இஞ்சால பொருளை வத்திட்டு தானே ஏன்னா பொருளை கொஞ்சம் புட்டியாக இருக்கிறபடியா.
மாடு பண்ண
ம் தண்ணியெல்லாம் இருக்கேண்ணே எல்லா தண்ணியும் தான் கொண்டு வந்து நிற்கும்.
எல்லா வீட்டு தண்ணியும் சேர்ந்து வந்து நிற்கும்.
அதுதான் பெரிய அங்கே பெரிய குளமே கிட காணப்படம் அப்படி இல்லைண்ணே. அண்டை தான் வந்தான்
மழைக்கு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கடுமையாக
ஒரு 2 கிழமைக்கு முன்னே வந்தாங்க, நல்லதாக இருந்து. மழை பெய்த பாருங்க, மழை பெய்த தண்ணி தான் இப்படி நிற்குதா? மழை இல்லாமல் இருக்க நல்ல மாதிரி இருந்தது. பார்க்கல் சுத்த வர தண்ணியாக இருக்குது. என்ன செய்யலாம்?
முழுக்குள்ள நாங்கள்
நாங்கள் விளக்குடுவாங்க இல்லையா? சரி பார்த்தீங்களா ஒரு ஆள் அந்த வருத்தம் போகிற
ம் வளமே வந்து எங்கட வீட்டுக்கு ஒரு ஐயா இருக்கிறார். அவர் வந்து பூவா நாங்கள் ஆஞ்சி வச்சா கொண்டு போவார்.
கொண்டு போவாரே என்ன
ம்
மழையை போய் பார்த்தா லைட்டாக மழை தூமிக்கு போல என்ன.
ஆனால் நிறைய பூத்துருவேணே.
இப்போ தான்
ம்
அன்னைக்கு வந்து இந்த மணி கேட்க வந்து ஆஞ்சிடுவோம் என்ன.
ஓ ஆனால் மாலை கட்டக்கூடிய ம் அது இன்னும் எக்ஸ்ட்ரா மட்டும் நிறைய இருக்கு.
ஒவ்வொரு நாள் அவருக்காக நிறைய பூ பூக்குது உலக மஞ்சள் பூ, மஞ்சள் பூ நிற்கிது அங்காலே போகிற நகர பூ நிற்கிது என்ன.
ம் அதுவும் மஞ்சள் தானே. அது இது வந்து பெருசு கோன்பு
இந்த வேறு என்ன பூ நிற்கிது?
பூ என்ன விளாமரம் நிற்குந்தா பெரிய விளாமரம்.
முலாம்பூ.
விளாம்பரத்துக்கு போவாங்க.
விளாமரம் அதுக்குள்ள போயிடலாம் அம்மா.
அம்மாடியா
மழையும் கூட்டி கொண்டாந்து நான் வந்திருக்கு போல.
மழை இப்போ இல்லைன்னா மழையால் விளக்கிட்டுறாங்க, விளக்கிட்டாங்க பரவாயில்லை.
வெளுக்கிட்டேன்னு
இப்போ கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் விட்டு தான் இருக்குது.
வெட்டரிச்சிருக்கு.
காலையில் ஒரு 10 மணிக்கெல்லாம் ஒரு கொஞ்சம் வெயிலாக இருந்தது என்ன,
ஓ
ம்
கொஞ்சம் வெயிலாக இருக்காது.
அப்புறம் அப்பு போடுது. இப்போ மாலையாக மழை வருது.
வெயிலை பார்க்க ஒரு ஆசையாக இருந்தது.
ம் ம்
ஆனால் இந்த இதெல்லாம் இருக்கிற வரம் வீட்டெல்லாம் இல்லை பெருசாக என்ன உங்களை விட்ட
ஆனால் நுழம்பு இல்லை. நான் தான் பெரிய ஒரு அதிசயம் என்ன.
நுழம்பில்லான அதுக்குள்ள செடியான பாம்பு நிற்கிது.
பாம்பு
நானே உள்ள அந்த சந்தியில் 4 பாம்பு கண்டேன்.
பாம்பு இப்போ ஜானியில் நிற்குது என்ன
புலி நிற்கிது போல.
ஏதாவது கிருமிகள் கூடுதலாக நிற்கும்.
என்ன பெரிய என்ன பெரிய வார்த்தை ரொம்ப பெரிய வார்த்தை.
ஓ ஓ ம் ம் எத்தனை பேர் காணி
ஆ
ஒரு ஜேசிபி பிடிச்சா சரி எவ்வளோ பத்தும் கிளியர்.
முயல் முயல் உடும்பு உடும்பெல்லாம் நிற்கும். அங்கே வேற கொஞ்சம் பெரிய வார்த்தை.
போனா போனான் பேர்டேக்கா நாங்கெல்லாம் ரஜி ஆகிற மாதிரி
ஆ ஆ
இல்லை வேட்டை வாரவங்க அண்டைக்கு ஒரு 2-3 படியில் போனவங்க.
ஆனால் அங்கே பக்கங்களில் வந்து இந்த மழையோட சேர்ந்து இந்த பாம்புகள் இந்த முதலை எல்லாம் வந்திருக்காண்டேங்க. அது ஆற்றுல இருந்து வந்ததாம அந்த வெள்ளம் ஊருக்கு வந்து ஆற்று தண்ணி வந்துடுது.
அது
இப்போ இங்கெல்லாம் நாங்கள் இப்போ போனதாங்க
ம் எங்கட வீட்டை மழை கூடி கூடுதான் என்ன தெரியும். நண்டு மீன் கடற்கரை சைட்டு
நண்டா இங்கே கடற்கரை சைட்டுனுடைய இங்கே நாங்கள் போனாங்க. அங்கே வந்து எல்லாம் கூடுதலாக வந்து இவ்வளோ தண்ணிக்கு எல்லாம் மழை தண்ணி தான்.
ஓ
மட்டக்களப்பில் அங்கே எல்லாம் வந்து ஆற்று தண்ணி.
அதெல்லாம் அந்த முதலையல் முக்கால்வாசி எங்களோட வசந்தாக்கான்னு சொல்லியிருந்தாங்க.
அதான் இவ்வளோ தண்ணி இப்படி வந்திருக்கு, இவ்வளோ தண்ணி இவ்வளோ தண்ணி வந்திருக்கு.
தங்களோட ஊரில் வந்து கொக்கட்டு சூழையில் லெட்டர் பிடிச்சி ஆக்களை ஏற்றினாமண்ணா ஆக்களை நாய்க்குட்டி எல்லாரையும்.
ஓ
ஏன்னு சொன்னால் இடுப்பளவில் வெள்ளம். அவங்களோட வீட்டே 5 பாம்பு வந்தா மொத்தத்தில் அந்த வெள்ளத்தோட எடுத்துப்பட்டு கொண்டு
அப்போ நீங்கள் என்ன இப்போ அங்கே போகல வேலை பார்க்க வசந்தாக்கா?
மட்டக்களப்பு கடவுளே
போதான் போனேன் சொன்னா இப்போ இல்லை.
இந்த நேரங்களில் போகல, அது குறைக்க உறவுகள் குறைக்க மாட்டோம். என்ன போகிற இடத்துல அப்புறம் நீங்கள் தாண்டிடுவீங்க.
குறை நினைக்க மாட்டேன் அம்மா ஆளே ஆளே அளவு உத்தரவாதம் இல்லாத கட்டு நான் போகிறேன்.
இதை தாண்டி போகல. இப்போ இந்த இடங்களில் தூர இடங்கள் போகல. இப்படியான நேரங்களில் வந்து
அக்கா வந்து என்னோட ராத்திரி வீடியோ காலில் கதைச்சிருந்தவா. அப்போ நான் சொன்னேன், நான் தை மாதம் வர மாட்டேன், மழையெல்லாம் முடிஞ்சிட்டு ஆக்கள்
அப்போ மழையெல்லாம் இல்லாமல் தண்ணி எல்லாம் மத்தின அப்புறம் அப்புறம் போகலாம். எனக்கு இப்படி மழை நேரங்களில் போகலாம் தூர பயணங்களில்.
யானை பூனை இல்லாம.
அவங்க அந்த 10,000 சப்ஸ்கிரைப் பண்ண அதிகமாக கொண்டு கேட்க விட்டு இருந்தீங்க.
ஆ
இப்போ போகலாம். அது 11 தாண்டிட்டு எல்லாம்.
ம்
வேற இல்லை பிரச்சனை.
ம்
பரவாயில்ல, எத்தனை ஆயிரம் தலை தாண்டினாலும் ரதியம்மாண்ட காய் தான் அது. இட்ட ஆன இட்டதுதான்.
அதிகமாக ஸ்டார்ட் தொடக்கம் என்ன.
தொடக்கம்.
ஓ கடவுளே பாவம், அதிர்ஷ்டமான ரதியம்மா.
ம்
ம்
சரி, அப்புறம் ரெண்டே நாள் வந்து
மதியெல்லாம் சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சோ?
ஆ.
சாப்பிட்டு தான் கொஞ்சம் வீட்டில் இருந்துட்டு இப்படி வந்த வழியால் அப்படியே
அப்போ என்ன பொதிய எதுவும் கொடுக்க போறீங்களா?
பொதியலுக்கு எங்களுடைய உறவுகள் வந்து உதவிகளை அனுப்பி வச்சா கொண்டு கொடுக்கலாம்.
சப்போர்ட் பண்ண
இப்போ நிறைய ஆட்கள் வந்து எங்களுடைய உறவுகளை வந்து கொஞ்சம் தண்ணி இழுக்கிற ஆளை கொஞ்சம் மழையில கொஞ்சம் நாள் வேலையை இல்லாமல் நின்றுருக்காங்களே.
கொடுக்கலாமா?
இப்போ நாங்கள் போகிற இடத்துல எல்லாம்
நின்றுக்கணுமா?
ம்.
அவங்க எல்லாம் கூலி வேலை செய்கிறவங்கெல்லாம்
ம்.
எலெக்ஷனுக்கு பிறகு வேலை உண்டே தான் போகிறாரு. என்ன
ஏதாவது உறவுகளை அனுப்பினால் அவங்களை கொண்டு கொடுக்கலாம் சாமான் சண்டிகளை வண்டியோ.
கொடுக்கலாம், உண்மைதான்.
சரிக்கா,
அந்த ஏரியாக்குள்ளே நிறைய ஆட்கள் வந்துருக்காங்க. கஷ்டப்பட்ட ஆட்கள் வந்து
நிறைய பேர் நாங்கள் போக போக ஆக்கள் சனங்கள் அடிபடுது தெரியுமா?
ஆ
ஒரு கிலோ மாக்கு கூட அடி வர்றாங்க. என்ன
ஒவ்வொரு கிலோ ஒரு கிலோ மா கூட அடிபடுது சனங்களோ.
கடவுளே. ஆ
அப்படி
ஆமிக்காரிலேருந்து எல்லாரும்.
உண்மைதான். நான் இந்த கட்டத்தில் வந்து ஒரு நாலஞ்சு பிள்ளை வீட்டுக்கால இவ்வளோ பாடுபடுங்களேன், என்ன பாவம்.
உண்மையில எந்த நேரங்களில் அதுக்கு ஒரு கிலோ மா கிடைச்சாலும் ஒரு பெரிய புண்ணியம் தானே.
பெரிய ஒரு சந்தோஷம்.
ஒரு கிலோ மானா ஒரு 5-6 புள்ளியம் சாப்பிடலாமே.
சாப்பிடலாம், வடிவா காணுமோ?
மக்களுக்கு இப்படியான சில கஷ்டங்களும் இருக்குது. சரி, அப்போ இந்த வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம்.
முடிச்சு கொள்ளுமோ?
இப்படி கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்க. பாய்.